கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார்னு நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கல்யாணம் பண்ணுறவங்களுக்கும் வீடு கட்டுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ இந்த கஷ்டத்தை உணர்ந்த நாங்கள் தணிகை எஸ்டேட் நிர்வாகம் உங்களுக்கு ஒரு அருமையான வீட்டு மனையை எடுத்து நல்ல வாஸ்துப்படி பக்காவாக எங்கெங்கே நமக்கு தலைவாசல் வரணும், எந்த இடத்துல நமக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் வரணும், வாயு மூலையில் பாத்ரூம் வரணும், அதுபோல் குபேர மூலையில் பெட்ரூம் வரணும். ஸோ அது போல் பார்த்து பார்த்து உங்களுக்கு வாஸ்துப்படி போர் எங்கே வரணும், ஈசானி மூலையில் வரணும். ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மிக அருமையாக பார்த்து ஒரு எக்ஸ்பர்ட் கட்டினா எப்படி கட்டுவோமோ அது போல் ஒரு அருமையான வீடை நாங்கள் கட்டியிருக்கோம். அது இல்லாமல் சாதாரணமாக ஒரு மார்பிள் ஃபினிஷிங் இருக்கணும், ஆனால் அது டைல்ஸாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைல்ஸ் லுக் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபேன்சியாக இருக்கணும் டோரு, அதே சமயத்தில் அக்சசபிள் ஈஸியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி டோர்ஸ் போட்டிருக்கோம். மெயின் டோர் நல்லா அருமையாக ஆறுக்கு அஞ்சு வாசக்கால் போட்டு அதில் கார்விங் வுட் ஒர்க்கில் நம்ம வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ட ஒரு அருமையான வீட்டு மனையை கட்டி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே நீங்கள் கட்டிங்கன்னா மினிமம் இரண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே அதிகமாக செலவாகும். ஒரு அருமையான மெயின் டோர் போட்டிருக்கோம். ஸோ லோவர் விண்டோ மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்லைடிங் விண்டோ பண்ணியிருக்கோம். யூபிவிசி விண்டோ போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப அருமையாக வடக்கு பார்த்தா மாதிரி வாஸ்துப்படி ஒரு நல்ல ஒரு மனையை தேர்ந்தெடுத்து அதில் கரெக்டாக வாஸ்துப்படி உங்களுக்கு ஒரு டபுள் பெட்ரூம் கட்டி கொடுத்துருக்கோம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீட்டை கட்டுப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு. ஸோ கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், வீட்டை கட்டுறவங்க தான் அந்த கஷ்டம் தெரியும். இந்த மனையை அந்த கஷ்டத்தை உணர்ந்து ரொம்ப அருமையான ஒரு வீட்டு மனையை கட்டியிருக்கோம். இதை ரெடில்ஸ் பக்கத்தில் விளாங்காடு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அனைவரும் இதை நல்லபடியாக வாங்கி பயனடையும். தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு இன்ட்ரடியூசர் கிஃப்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.